உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அம்பாளுடைய அனுகிரகம், அன்னை வாராகியுடைய பெரும் கிருபாகடாட்சம் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன்கள். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் 12 ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம், நான் யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனாக அவங்கள பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம்.
கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா 50% அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும். அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போது முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். 7க்கு 7 சமமா 2 அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்கிறது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த சமசப்தமமாக 180 டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் 3 கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த 3 கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கு. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு. அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும், நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ள போய் பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் அதி அற்புதமான மாதம். விருச்சக ராசியை பொறுத்தவரையில் நல்ல யோகங்கள் நிறைந்த மாதம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம், வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம், நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே. காரணம் என்ன? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்பிலே அமைந்திருக்கிறார் ராசிக்கு. இப்போ பாருங்க, இந்த விருச்சக ராசிக்கு முதல் அஞ்சாம் பாவம் எதுனா ராகு இருக்காருங்க மீனத்துல. அப்ப இரண்டாவது ஐந்தாம் பாவம் செவ்வாய் பகவான் ராசிநாதன் அங்க இருக்கிறாருங்க. நீரும் நெருப்புமாக இருக்கிறார். நான் இதுதான் அந்த விபரீத ராஜயோகம்னு சொன்னேன். தண்ணியில நெருப்பை போட்டால் என்ன ஆகுங்க? இல்லை நெருப்புல தண்ணியை போட்டாங்க, ரெண்டும் ஒன்று தான். அங்கே அனல் அடங்கும், அந்த வெப்பம் தணியும், ஒரு சூடுபடும். ஆனாலுமே கூட அதோட ரிசல்ட் என்னவா இருக்கும்னா வெற்றி நிச்சயமாகும். அது மூலயமா ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெப்பத்தை தணிக்கக்கூடியதாக நீர் இருக்கும். அப்போ இந்த மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில் அல்லது உங்களுடைய கமிட்மெண்ட்ஸை சமாளிக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ் அமைய போகுது அல்லது வருமானம் அமைய போகுது விருச்சக ராசி நேயர்களே. குறிப்பாக ஒன்பதில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும், உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதில் நீச்சங்க இருந்தாலுமே கூட ராகு பார்க்கின்ற காரணத்தினால், ராகு இல்லாமல் வேற கிரகம் பார்த்ததுன்னா அதுக்கு விஷயம் வேற, பார்வைகள் வேற. ராகு என்பது ஒரு பகை கிரகம். செவ்வாயும் ராகுவும் பகை கிரகங்கள். ஒன்னோட ஒன்று அடிச்சுக்கும், மோதிக்கும், குத்திக்கும், ரத்தம் வர்ற மாதிரி சண்டை போடும். ஒரு வீட்டில் திருவாதிரை நட்சத்திரமோ மிருகசீரிஷ நட்சத்திரமோ இருக்குமே ஆனால் ரெண்டும் அடிச்சுக்கும், ஆனால் விட்டு கொடுக்காது.
அந்த மாதிரி பசங்க இருக்கக்கூடிய வீடு வசதி வாய்ப்புடையதாக இருக்கும். அதே போல இங்கே செவ்வாயும் ராகுவும் உங்களுக்கு திரிகோண தொடர்பில் இருந்து சண்டை போட்டுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும், பகை கிரகங்களாக இருந்தாலும், யுத்த கிரகங்களாக இருந்தாலும் அது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும். அப்போ உண்மையிலேயே நான் அந்த முதல்ல சொன்ன அந்த யோகம் யாருக்கு கிடைக்கும்னா முழுமையாக விருச்சக ராசிக்கு இந்த மாதம் கிடைக்கப் போகிறது. கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. ஏதோ ஒரு நீண்ட நாள் கனவுகள் பலிக்கப் போகுது, ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. ரொம்ப நாள் கமிட்மெண்ட்டாக இருக்கும். இந்த ஒரு இடத்துல இடம் வாங்கணும் சாமி, எனக்கு எப்படியாவது ஒரு 10 சென்ட் இடமாவது வேணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்களே, ஆனால் அந்த நினச்சது பலிக்க போகுது. அது நினச்சது பலிக்க போகுது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சிக ராசி நேயர்களே. அப்போ உத்தியோகம் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இல்லைங்களா? 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய புதன், சனி, இவங்க எல்லாமே உங்க ராசிக்கு தொடர்பில் இருக்கிறார்கள். ஆமாங்க, 10ஆம் அதிபதி சூரியன் தாங்க உங்க ராசியில் இருக்கார் முதல் 5 நாள். அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை சார்? வேலை சிறப்பாக இருக்கும் சார், போங்க சார், நீங்கள் வேலை கிடைச்சிடும் சார், போங்க சார், நம்பிக்கையாக சொல்லலாம். கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய பாவி, முழு அசுபராக முழு பாவியாக இருக்கக்கூடிய 10ஆம் அதிபதி, ஏன்னா செவ்வாய் சூரியன் பகை சார், இவங்கெல்லாம் அடிச்சுப்பாங்க சார், ஆனால் தர்மமான முறையில் நன்மையை செய்வார்கள். ஜோதிடத்தை நீங்கள் இப்படியும் பார்க்க வேண்டும். அப்ப 10ஆம் அதிபதி சூரியன் ராசியில் அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நாட்டில், உலகத்தில் எந்த மூலையில், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் அபரிமிதமான வருமானம் உடையதாக இருக்கும். வருமானம் சிறப்புடையதாக இருக்கும். அப்படி எனக்கு அது நடக்கலை சாமி, நீங்கள் சொல்கிறது கரெக்டானா எனக்கு நடக்கலையே அப்படின்னா அப்போ உங்கள்கிட்ட தான் பிரச்சனை, தனிப்பட்ட உங்களிடத்தில் தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பக்கத்து வீட்டுக்கு நடக்குது, ஏற்று வீட்டுக்கு நடக்குது, ஏன் உங்களுக்கு நடக்கல? அப்போ உங்கள் ஜாதகத்தில் கோளாறு இருக்குது, செய்வினைகளாக உங்கள்கிட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, 10ஆம் அதிபதி ராசியிலே அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு.
புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசி என்பவர்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசத்துல சூரியன் அற்புதமாக விருச்சக ராசியில் அமைந்திருக்கிறார். வீடு பகையாக இருந்தாலும் வீடு கொடுத்தவனோடு திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. அப்படின்னா இந்த லேபு சம்மந்தப்பட்டது, எக்ஸ்ரே சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர்ஸ் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. அதே போல் கனிம வளங்கள், க்ரஷர்ஸ், பூமி குவாரிகள், விவசாயங்கள், அது சார்ந்த பூமி சார்ந்த தொழில்கள், போர் போடுறது, கனிம வள பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அதே போல் செவ்வாய் Rahu chemicals, chemistry industry, pharma industry, அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், அரசு அதிகாரத்தில் இருக்க உயர வந்த அதிகாரத்தில் கையில் வச்சிருக்கக்கூடியவங்க, நாட்டுக்கே சூரியன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை, அந்த நாட்டுக்கே ராஜாங்கிற மாதிரி அந்த இடத்த அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க வந்து ஹையர் பொசிஷனில் ராஜாவாக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட டிசம்பர் மாதம் சிறப்பானதாக இருக்கும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான் சாமி, கரெக்ட் தான் சாமி, நான் அப்படி தான் இருக்கேன், பட் எனக்கு இந்த ட்ரபுள் இருக்குது. அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அதே போல் வீண் விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும். ரெண்டு விஷயம். விருச்சக ராசிக்கு நாளில் இருக்கக்கூடிய சனி அஷ்டம சனியாக மாறுகிறார். நேற்று வரல உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. இப்போ இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து மீண்டும் அஷ்டம சனி, இன்னும் ஒரு 4 மாதம்தான். ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த அஷ்டம சனி பிரச்சனை இல்லைங்க. அந்த சனியே 5க்கு போயிடுவாருங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வரக்கூடிய சனி பெயர்ச்சி எல்லாம் விருச்சக ராசிக்கு தட்டி தூள் கிளப்போம். அப்போ 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி, அப்போ செய்யக்கூடிய தொழில்லையோ ஷேர் மார்க்கெட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டோ இல்லை அரசியலில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், அரசியல் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், கேபிள் டிவியாக இருக்கலாம், பத்திரிகை நண்பர்களாக இருக்கலாம், அதே போல் மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடியவங்க, ஆலய அர்ச்சகர்களாக இருக்கலாம், மெயினாக மடாதிபதிகளாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையில் சார்ந்தவர்கள், அதே போல் மீடியா துறையை சார்ந்தவர்கள் உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம். நல்ல யோகங்கள் நிறைந்த, அதான் அதனால தான் சொன்னேன், இந்த விபரீத ராஜயோகமாக மாறும். பாருங்க, செவ்வாய் சூரியன் சேர்க்க 9ல செவ்வாய், 10ஆம் அதிபதி ராசியில, ராசிக்கு திரிகோணத்துல ராகு, 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரத்துல சனி. அப்ப மூன்று திரிகோணத்திலையும் கிரகங்கள் இருக்கு. 1, 4, 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லையும் கிரகம் இருக்கு, கேந்திரத்திலையும் கிரகம் இருக்கு, திரிகோணத்திலையும் கிரகங்கள் இருக்கு. இது நிச்சயமா ஒரு யோகமான மாதம். திரிகோணம் எதுங்க? விருச்சகம், மீனம், கடகம், சூரியன், ராகு, செவ்வாய். கேந்திரம் எதுங்க? 1, 4, 7, 10, சூரியன், சனி, குரு, கேது. அப்ப கேந்திரத்திலையும் கிரகம் இருக்கு, திரிகோணத்திலையும் கிரகம் இருக்கு. நிச்சயமா விருச்சக ராசி அன்பர்களே யோகமான மாதமாக அமைகிறது. வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருக்கலாம், அல்லது செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். பொதுவாக வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அல்லது செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், இடதோஷங்கள், இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. அவ பொதுவாக நல்லா இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சார்? நான் விருச்சக ராசி, நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, எனக்கு நான் இந்த சப்ஜெக்டில் இருக்கேன், எனக்கு இது நடத்தி தரணும், முடியுமா முடியாதா? இது எனக்கு நடக்குமா நடக்காதா? இது எனக்கு கை கூடுமா கை கூடாதா? எதிர்பார்த்த உட்காந்துருக்கலாமா வேணாமா, வேற வேலையை பார்க்கலாமா அப்படின்னு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.